இந்த 4 இளைஞர்களும் 18 வயது கூட நிரம்பாதவர்கள் தான் அப்படிங்கிறது தான் இதுல வந்து மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். அருவாள் கத்திய தூக்குற வயசு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுவும் அந்த எவ்வளவுத்துக்கு எவ்வளோ அந்த வயசு குறையுதோ அவ்வளவுத்துக்கு அவ்வளோ அதோட கான்சிக்வன்சஸ் சொல்லுவாங்க, அதோட விளைவுகளை தெரியாம தான் அந்த காரியங்கள் நடக்கும். என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக உங்களுக்கு தெரியாம ஒருத்தவங்க இன்டாக்சிகேட் பண்ணி ஒரு காரியம் செய்ய வச்சா தான் அந்த டிஃபென்ஸை நீங்க எடுக்க முடியும். நீங்களே கஞ்சா அடிச்சுட்டு போய் ஊசி குத்திட்டு போய் நீங்களே வந்து தண்ணி அடிச்சுட்டு போய் ஒருத்தனை வெட்டினீங்களோ குத்துனீங்களோன்னா, நீங்கள் தண்ணி அடிக்காமல் இருந்திருந்தால், நீங்கள் கஞ்சா போடாமல் இருந்திருந்தால் அந்த குற்றத்துக்கு எந்த தண்டனையோ அந்த தண்டனை தான் உங்களுக்கு கிடைக்கும். இப்படி கஞ்சா அடிச்சுட்டு வெளியில போய் வெட்டிட்டே நான் ஆம்பளைன்னு சொல்றேன், ஆண்பலையே கிடையாது. நான் ஆண் என்று இங்க சொல்வது, ஆண்பலை என்பது does not denote a sex, defines a character. ஒரு ஆண் என்ற அந்த ஒரு குணாதிசயத்தை சொல்றேன். இந்த 4 நபர்களும் கஞ்சா போட்டு ஒரு சம்பந்தமில்லாத நபரை வெட்டினது ஆண் இல்லை, இது ஒரு மிருகத்தனமான செயல். Hello friends, welcome to Unmaiyum Poimaiyum. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், இந்த டிசம்பர் 27 தமிழக மக்களையே உலுக்கி போடுற மாதிரி ஒரு சம்பவம் திருத்தணியில் நடந்தது. கஞ்சா போதையில் 4 இளைஞர்கள் வடமாநிலத்தை சேர்ந்த ஒரு இளைஞரை திருத்தணி ரயில்வே குவார்டர்ஸ் கிட்ட வச்சு வெட்டி அவர் அப்படியே போட்டு போய் அதோட நிறுத்தாம அதை ரீல்ஸ் எடுத்து சோசியல் மீடியாலையும் போட்டு ஒரு மிக கேவலமான ஒரு காரியத்தை அவங்க செஞ்சிருக்காங்க. தமிழக போலீஸ் அந்த 4 பேரை அரெஸ்ட் பண்ணி அந்த 3 பேர் இப்போ 17 வயது அவங்களுக்கு இருக்கிறதுனால ஜூனியர் ஹோம்ல இருக்காங்க. ஒருத்தர் பெயில விட்டதாக சொல்றாங்க. அப்போ நாம நம்ம காலங்கள்ல பார்க்கும்போது போதைங்கிறது சாராயத்துல இருந்து அப்புறம் ஒயின் ஷாப்புக்கு வந்து இன்னைக்கு கஞ்சா அப்படிங்கிற நிலைமையில வந்து போதை நிக்குது. அப்போ இளைஞர்கள் இன்று 17 வயது இளைஞர்கள் போதையில கஞ்சா உபயோகிக்கிறாங்கன்னா நம்ம கலாச்சார சீரழிவை தான் நம்ம குறிச்சு நினைச்சு அதை நினைச்சு வருத்தப்பட வேண்டியதா இருக்கு. சரி, இந்த சம்பவத்துக்கு வருவோம். சூரஜ் அப்படிங்கிற ஒரு வட மாநிலத்தை சேர்ந்த இளைஞர், முதல்ல மகாராஷ்டிரா நாக்பூரை சேர்ந்தவர்னாங்க, இல்ல இப்போ ஒடிசாவை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. அவர் எலக்ட்ரிக் ட்ரெயின்ல வந்துட்டு இருக்கும்போது இந்த 4 இளைஞர்களும் கஞ்சாவோட இன்ஃபுளுன்ஸ்ல, அதாவது கஞ்சா அடிச்சுட்டு அந்த ட்ரெயின்லேயே அவர்களோட பிரயாணம் பண்ணதாகவும், முதல்ல அவர் வட இந்தியர் வடக்கன் அடிக்கணும்னு சொல்லி அந்த ஐடென்டிட்டி கிரைசிஸ் சொல்லுவாங்க, அந்த ஐடென்டிட்டியை உபயோகிச்சு அடிச்சதாக சொல்றாங்க. அப்புறம் இப்ப இல்ல, நீ ஏன்டா எங்களை பார்த்து முறைக்கிற, முறைச்சிட்டே வருவியான்னு சொல்லி அவனை ட்ரெயினை விட்டு இறக்கி திருத்தணி ரயில்வே குவார்டர்ஸ் கிட்ட கொண்டு போய் அவரை வெட்டி அதை வீடியோ எடுத்து ரீல்ஸா போட்டதாக சொல்றாங்க. இப்ப இதுதான் அவர்கள் மேல வழக்கு பதிவு செஞ்சு ஒரு மிக ஒரு எல்லா எத்தனையோ அட்டாக்கள் நடந்தாலும் ஒரு வேறு மாநிலத்தவர் ஒருத்தர் வந்து ஒரு இன்னொரு மாநிலத்தில் தாக்கப்படும் போது அது இன்னும் கொஞ்சம் பெரிய சர்ச்சைக்குரிய விஷயமாக தான் ஆகுது. அப்போ இந்த 4 இளைஞர்களும் 18 வயது கூட நிரம்பாதவர்கள் தான் அப்படிங்கிறது தான் இதுல வந்து மிகவும் வருத்தத்திற்குரிய ஒரு விஷயம். அருவாள் கத்திய தூக்குற வயசு குறைஞ்சிக்கிட்டே வருது. அதுவும் அந்த எவ்வளவுத்துக்கு எவ்வளோ அந்த வயசு குறையுதோ அவ்வளவுத்துக்கு அவ்வளோ அதோட கான்சிக்வன்சஸ் சொல்லுவாங்க, அதோட விளைவுகளை தெரியாம தான் அந்த காரியங்கள் நடக்கும். அதை ஒரு வெளிச்சம் போட்டு காட்டக்கூடிய ஒரு சம்பவமா தான் நான் இதை பாக்குறேன். நாங்கள் சிறு வயதுல இருக்கும் போதெல்லாம் ஒருத்தன் கொலைகாரன் அப்படின்னு நீங்க ஒருத்தனை சொன்னீங்கன்னா 25 வயது 28 வயசுக்கு அந்த ரேஞ்சில தான் இருப்பாங்க. சில இளைஞர்கள் அந்த வயசுல இருக்க மாட்டாங்க. இப்ப கொலை பண்றவங்களோட வயசு 17, 16, 15ன்னு போகுது. அப்ப அவங்கள இந்த மாதிரி சம்பவம், கொலை பண்றவங்க, வெட்டுறவங்க, இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கும்போது அவர்களை நம்ம சிறார் அப்படின்னு வச்சு நம்ம ட்ரையல் நடத்தணுமாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி தான் செய்து, இது பாலியல் உண்மைகள் வன்முறைகள் இதில் நடக்கிறதுனால நிச்சயமா அரசாங்கம் இதை பரிசீலனை பண்ணத்தான் செய்யணும். என்னோட கணக்குப்படி இந்த மாதிரி குற்றங்கள், அதாவது ரொம்ப வயலண்டா பாலியல் வன்கொடுமைகள் நடந்தா அவர்களை எத்தனை வயது இருந்தாலும் ஒரு சிறார்களா அவர்களை பார்க்கக்கூடாது, அவர்களுக்கு அடல்ட்ஸ் மாதிரி தான் ட்ரையல் கொடுக்கணுங்கிறது என்னோட ஒரு கருத்து. சரி, இப்ப இந்த சம்பவத்தை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா இதை வந்து உடனே ஒரு சாரார் எப்படி அரசியலாக்க பாக்குறாங்க அப்படின்னா, இது வட மாநிலத்துக்காரர் தாக்கப்பட்டாங்க, தாக்கப்பட்டார், தாக்கப்பட்டார், தாக்கப்பட்டார். நம்மளே சில விஷயங்கள் நம்ம வந்து பெருசு ஊதி பெருசாக்க கூடாது. இதில் ஒரு இளைஞர் 4 போதை கஞ்சா போதையில் உள்ள இளைஞர்களால் தாக்கப்பட்டிருக்கிறார், இளைஞர்கள் சிறார்களால் தாக்கப்பட்டிருக்கிறார் தான் நம்ம எடுக்கணுமே தவிர இதை வந்து வட இந்தியரை தாக்கிட்டார், வட இந்தியரை தாக்கிட்டார் இங்க இருக்கிற சில அரசியல் கட்சிகளே இதை ஊதி பெருசாக்குறாங்க. இது ஒரு சம்பவம் என்று நாம் எடுத்தோம்னால் ஒரு தாக்குதல் சம்பவமா தான் நாம் எடுக்கணும். நம்மளே நம்ம தமிழ்நாட்டோட பேரை கெடுக்கிற மாதிரி சில பேர் பேசிக்கலாம், நிச்சயமா அது கிடையாது. வட இந்தியர்களும் வடகிழக்கு பகுதியை சேர்ந்தவர்களும் அவங்ககிட்டே கேளுங்க, தமிழ்நாட்டோட வேற எங்கேயாச்சும் நீங்க ரொம்ப அமைதியா நீங்க வேலை பார்த்துருன்னு கேட்டீங்கன்னா இல்ல தமிழ்நாட்டுல அங்க ரொம்ப அமைதியா வேலை பார்க்கறதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாடு என்றைக்குமே இருந்திருக்கு. அப்போ இதை நான் எப்படி எப்படி பாக்குறேன் அப்படின்னா, ஒரு போதையோட வளர்ச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போதை வந்து ஒரு மாநிலத்தோட மக்கள் கையில பணப்புழக்கம் வர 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 போதையோட அந்த இன்டென்சிட்டியும் கூடும். நேற்று வரைக்கும் சாராயம் அடிச்சுக்கிட்டு இருந்தவன் இன்னைக்கு கஞ்சா அடிக்கிறான். இன்னொன்னு கஞ்சாங்கிறதுல ஒரு பெரிய ஒரு மோசமான விஷயம் என்ன நிறைய பேர் புரிய மாட்டேங்குதுன்னா, அது இங்கிலீஷ் லிக்கர்னு சொல்ற அந்த IMFL சொல்ற அந்த பிராண்டி விஸ்கி அதனோட கூட சீப்பு, ஆனா அதை விட பல மடங்கு போதை அதிகம் கிடைக்கக்கூடிய கொடுக்கக்கூடிய ஒரு பொருள் அது. அதனால அதை உபயோகிக்கிறவங்க ரொம்ப ஹை அப்படின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில். அந்த ஹைக்கு போறதுக்கு ரொம்ப ஈஸி. அதனால சிறார்கள் ஈஸியாகவும் அதை அப்படி அப்படி சுருட்டி வச்சு அவங்க யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதனால வந்த விளைவு தான் இந்த சம்பவம். அப்ப இந்த கஞ்சாவை பத்தி நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். கஞ்சா கஞ்சா நம்ம சொல்லும் போது கஞ்சா பொதுவா தமிழகத்தில் அவ்வளவா விளைவதில்லை. தமிழகத்துல கிட்டத்தட்ட கஞ்சா குரோத் கிடையாது. கஞ்சா என்பது அபிஷியலாவே வட மாநிலங்கள்ல வளைக்கப்பட்டு அது இப்ப இங்கே வந்து அதிக அளவுல சர்க்குலேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. போலீஸும் பல பேர் அரெஸ்ட் பண்றாங்க, இருந்தாலும் அதிக அளவுல சர்க்குலேட் ஆகுதுன்னு சொல்றாங்க. இந்த கஞ்சாவை பயன்படுத்தி தான் இந்த இளைஞர் இந்த சம்பவத்தை செய்யறான்னு சொல்றாங்க. அப்ப கஞ்சா வெளி மாநிலங்கள் எத்தனையோ ட்ரெயின்ஸ் வருது, எத்தனையோ இது உள்ள வருது. கஞ்சாவை பிடிப்பது ஒரு மாநில அளவில் சாத்தியமானா நீங்க கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம். அப்ப இது எப்படி கண்ட்ரோல் பண்ணணும்னா, எங்க ப்ரொடக்ஷன் இருக்கோ அங்கேயே அதை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய முயற்சிகளை மத்திய அரசும் அந்தந்த மாநிலத்தில் அரசுகளும் எடுக்க வேண்டும். நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், கஞ்சான்னு நம்ம சொன்னோம்னா அன்அபிஷியலா வர்ற கஞ்சா வேற, அபிஷியலாவே கஞ்சா ப்ரொடியூஸ் பண்றதுக்கு லைசன்ஸ் கூட இருக்கு. மெடிசனல் பர்பஸ்க்காக ப்ரொடியூஸ் பண்றாங்க. எத்தனை பர்சன்டேஜ் மெடிசனலுக்கு போகுது, எத்தனை சமுதாயத்துக்குள்ள வருதுங்க நீங்க நமக்கு தெரியல. இன்றைக்கு தமிழகத்துல பணப்புழக்கம் ரொம்ப இருக்கிறதுனால ஆப்வியஸ்லி இங்க நிறைய பணப்புழக்கம்லாம் இங்க நிறைய வர்றதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த கஞ்சா புழக்கத்தை கண்ட்ரோல் பண்ணோம்னா எந்த தனி மாநிலத்தையும் நீங்க குறை சொல்ல முடியாது. மத்திய அரசோட உதவியோட எல்லா மாநிலங்களும் சேர்ந்து தான் இதை கண்ட்ரோல் பண்ண முடியும். ஏன்னா நீங்க இங்க வர எல்லா ட்ரெயினையும் ஒவ்வொருத்தரையும் செக் பண்ண முடியாது. இந்தியாவுக்கு தமிழகத்துக்குள்ள வர எல்லா வட இந்தியிலும் நீங்க செக் பண்ண முடியாது. தமிழகத்துக்குள்ள வர எல்லா ட்ரெயின்ல வரவங்களும் நீங்க செக் பண்ண முடியாது. பஸ்ல வரவங்களும் செக் பண்ண முடியாது. கார் செக் நடக்காத காரியம். அப்போ எங்க சோர்ஸ் ப்ரொடியூஸ் ஆகுதோ அங்கேயே அதை கரெக்டாக வச்சு நீங்க பயன்படுத்தினீங்கன்னா, அதை பிடிச்சீங்கன்னா தான் மேலும் இந்த கஞ்சா வந்து தமிழகத்துல மட்டும் இல்ல, கேரளால இன்னைக்கு இந்த பிரச்சனை தான் சொல்றாங்க. அதுவும் அங்கேயும் உங்க விளையிறது இல்ல, வெளியில இருந்து தான் வருது அப்படின்னு அவங்களும் சொல்றாங்க. அப்ப அதை தடுக்கணும்னா மத்திய அரசும் எல்லா மாநில அரசுகளும் முயற்சி எடுத்தா தான் முடியும். அப்ப இந்த சம்பவத்துல நீங்க பாத்தீங்கன்னா இந்த இது நடந்து முடிச்ச உடனே போலீஸ் வழக்கு பதிவு பண்ணிட்டாங்க. 109 BNS, அதாவது அட்டம் டு மர்டர், முன்னாடி 307 IPC சொல்லுவோம், அப்ப 109 BNS வழக்கு பதிவு பண்ணிருக்காங்க. அப்ப இவங்க கஞ்சா விட்டோம்னா அதுக்கும் இந்த வழக்கு செக்ஷன் போட்டிருக்காங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. NDPS section ஆக்ட்லயும் செக்ஷன் ஃபைல் பண்ணிருக்காங்க நமக்கு தெரியல. But attempt to murder section file ஆயிருக்கு. அப்போ இதுல வந்து எல்லாரும் இந்த செக்ஷன் ஃபைல் ஆகணும்னு எல்லாரும் சொல்றாங்க. ஒரு தவறான ஒரு எண்ணம் மக்கள் மத்தியில் இருக்கு. என்ன இன்டாக்சிகேஷன், அதாவது போதையில இருந்தா நம்ம இந்த பண்ண குற்றம்லாம் வந்து சரி செல்லாது, அப்ப இவங்க போதையில தானே இருந்தாங்க, அப்ப இவங்க குற்றவாளி இல்லை அப்படின்னு ஆயிரும் அப்படின்றாங்க. சட்டம் அதை எங்கேயுமே சொல்லுவேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. டிஃபென்சஸ் பல டிஃபென்சஸ் இருக்கு. அதுல ஒன்று வந்து இந்த இன்டாக்சிகேஷன் இப்போ சொல்லுவாங்க, போதையில் இருத்தல். ரெண்டாவது இன்சானிட்டின்னு சொல்லுவாங்க, அந்த சமயத்துல மனப்பிறழ்வு அதெல்லாம் இருக்கிறவங்க. அதுக்கப்புறம் ரைட் ஆஃப் செல்ஃப் டிஃபென்ஸ், நான் என்னோட பாதுகாப்புக்காக நான் கொண்டேன், இப்படி சில டிஃபென்சஸ் எல்லாம் இருக்கு. அதே மாதிரி அதுல மிக முக்கியமான டிஃபென்ஸ் தான் இந்த இன்டாக்சிகேஷன். அப்ப இன்டாக்சிகேஷன் போதையில ஒருத்தர் என்னன்னாலும் பண்ணிடலாமா, அது குற்றமாக அப்படி கிடையாது. சட்டம் அதை சொல்லவில்லை. நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும். சட்டம் என்ன சொல்லுதுன்னா, உங்களுடைய விருப்பத்திற்கு மாறாக உங்களுக்கு தெரியாம ஒருத்தவங்க இன்டாக்சிகேட் பண்ணி ஒரு காரியம் செய்ய வச்சா தான் அந்த டிஃபென்ஸை நீங்க எடுக்க முடியும். நீங்களே கஞ்சா அடிச்சுட்டு போய் ஊசி குத்திட்டு போய் நீங்களே வந்து தண்ணி அடிச்சுட்டு போய் ஒருத்தனை வெட்டினீங்களோ குத்துனீங்களோன்னா, நீங்கள் தண்ணி அடிக்காமல் இருந்திருந்தால், நீங்கள் கஞ்சா போடாமல் இருந்திருந்தால் அந்த குற்றத்துக்கு எந்த தண்டனையோ அந்த தண்டனை தான் உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் உங்களுக்கு தெரியாம உங்களை ஃபோர்ஸ் பண்ணி ஒருத்தன் கொடுத்து உங்கள் விருப்பத்துக்கு மாறாக ஒருத்தன் கொடுத்தா தான் அந்த டிஃபென்ஸை நீங்க எடுக்க முடியும். அப்ப இந்த கேஸ்ல இவங்க 4 பேர் விருப்பமா தான் அடிச்சிருக்காங்க. அது எப்படி கண்டுபிடிச்சீங்க நீங்க சொன்னீங்கன்னா, அவங்க ரீல்ஸ் எல்லாம் எடுத்து ஜாலியா போட்டிருக்காங்க போது அவங்களோட வாலண்டரி நேச்சர், அதாவது அவங்க சுயமா எடுத்துக்கிட்ட அந்த விஷயம் தெரியுது. அதனால இன்டாக்சிகேஷன் டிஃபென்ஸை இந்த இதுல எடுக்க முடியாது. அதனால எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. நிச்சயமாக இந்த வழக்குல இன்டாக்சிகேஷன், அதாவது போதையில் இருத்தல்ங்கிற அந்த டிஃபென்ஸை எடுக்க முடியாது. அப்போ இந்த வழக்குல 109 BNSல என்ன ஒரு பெரிய அட்வான்டேஜ்னா, பாதிக்கப்பட்ட நபரே அங்க வந்து சாட்சியம் சொல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்போ அவர் ஒழுங்கான சாட்சியம் சொன்னார்னா வேற சாட்சியங்கள் தேவை இருக்காது. அது மூலமாவே இந்த 4 பேரையும் கன்விக்ட் பண்ணலாம். ஆனால் அதுக்கு ஒரே கண்டிஷன், அந்த பாதிக்கப்பட்ட அந்த பையன் கூண்டுல ஏறி பிறல் சாட்சியாகாமல் தனக்கு நடந்ததை மட்டும் சொல்லிட்டா போதும், நிச்சயமாக அந்த 4 பேரும் பனிஷ் பண்ணப்படுவாங்க. இப்ப இதுல இன்னொரு விஷயம் இருக்கு. கஞ்சா அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, நான் பழகுற நிறைய பேர்கிட்ட கேட்டிருக்கேன், போலீஸ் அலுவலர்கள்ட்டையும் கேட்டிருக்கிறேன், சைக்காலஜி அவங்ககிட்டையும் கேட்டிருக்கோம். அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு டேஞ்சரஸ் விஷயம் அந்த கஞ்சாவை பத்தி சொல்றாங்க. அதாவது ஒரு குடிகாரனுக்கு வந்து தான் என்ன செய்யறோம்னு ஒரு ஐடியா இருக்கும். அவங்க சொல்றது குடிகாரனுக்கு தான் என்ன செய்வோம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்கும். அந்த ஐடியா இல்லாம இருக்காது. போதையில இருக்கும்போது ஒரு தெளிவு, ஒரு ஹேசி விஷயம் என்ன நடந்தது ஓரளவுக்கு அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். ஒண்ணுமே தெரியாத சொல்றவங்களாம் நடிக்கத்தான் சார். எவ்வளவு போதையில இருந்தாலும் குடிக்கிறவனுக்கு அது ஓரளவுக்கு ஞாபகம் இருக்கும். ஆனா கஞ்சா அப்படி இல்லை அப்படின்னு சொல்றாங்க. நீங்க எந்த மூட்ல கஞ்சா எடுக்கிறீங்களோ அதே மூட்ல இருப்பீங்க. சந்தோஷமான மூட்ல கஞ்சா எடுத்தீங்கன்னா சந்தோஷமாவே இருப்பீங்க. நீங்க துக்கமான மூட்ல கஞ்சா எடுத்தீங்கன்னா துக்கமாவே இருப்பீங்க. கோபமான மூட்ல கஞ்சா எடுத்தீங்கன்னா கோபமாவே இருப்பீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மேல அவங்க இன்னொரு விஷயம் சொல்றாங்க, அதுதான் ரொம்ப ஷாக்கிங்கா இருக்கு. என்ன சொல்றாங்க அப்படின்னா, கஞ்சா என்பது ஒரு மனுஷனுக்கு அவனுக்கு இல்லாத தைரியத்தை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு நார்மலி ஒரு சாதுவா இருக்க, ஒரு மிகவும் சாதுவா இருக்க ஒரு மனுஷன் கூட இவனை ஒருத்தனை அதை பண்ணணும், வெட்டணும், குட்டணும், குத்தணும், குத்தணும், நான் இன்னைக்கு இப்படி பேர் வாங்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு மைண்ட் நினைச்சு அதை அடிச்சான்னா அதற்குரிய தைரியத்தை கஞ்சா அவர்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஆனா நான் விசாரிச்ச அளவுக்கு எல்லாரும் சொல்றது இதுதான். அந்த சமயத்துல அவங்களுக்கு அசகாய ஒரு தைரியம் வரும். மூளை ஆக்டிவேட்டடா, பயங்கர வந்து ஆக்டிவேட்டடா இருக்கும். எல்லா காரியத்தையும் பெர்ஃபெக்டா பிளான் பண்ணி செய்வாங்க. அந்த போதை இறங்கணும்னு என்ன நடந்ததுன்னு அவங்க நிறைய பேருக்கு உண்மையாகவே தெரியவில்லைன்னு வருத்தத்தோட சொல்றாங்க சில போலீஸ் அதிகாரிகளும் சைக்காலஜிஸ்டும். அவங்க உண்மையாவே தெரியறது இல்லை. இதை நான் ஓரளவுக்கு நான் ஏன் ஏற்றுக்கொள்வேன் அப்படின்னா, நாங்க சின்ன சிறு வயதுல இருக்கும்போது எங்களுக்கு அப்பவே சொல்லுவாங்க, இந்த உயர்கல்வின்னு படிப்பாங்க இல்லையா, ரொம்ப டஃப் போர்ஷன்ஸ் உள்ள இப்போ மெடிசன், ஐஐடி இந்த மாதிரி படிக்கிறவங்க அந்த காலத்துல ஒரு அலிகேஷன் சொல்லுவாங்க. இது உண்மை இல்லைன்னு நான் சொல்ல வரல, பட் அந்த குற்றச்சாட்டு அந்த காலத்திலே உண்டு. இந்த பசங்கள்லாம் ரொம்ப அவங்க போர்ஷன் டஃபா இருக்கும், பரீட்சைக்கு முன்னாடி கஞ்சா அடிச்சு கொடுப்பாங்க, அப்படியே அவங்களுக்கு மெமரி இருக்கும். எழுதி முடிச்சுட்டு வந்தோம்னா நிறைய பேர் மறந்துடுவாங்க. ஏன்னா அந்த கஞ்சா உங்களோட மெமரியை என்ஹான்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அதனாலதான் நான் இப்போ அதோட உண்மைத்தன்மையை நான் எப்படி யோசிக்கிறேன்னா, இன்றைக்கும் பாருங்க, பெருளவு கஞ்சா மாட்டுறது வந்து காலேஜ் சுத்தி சுத்தி மாத்தும் போது அப்ப படிக்கிறதுக்கு உண்மையாக ஹெல்ப் பண்ணுதுன்னு நினைக்கிறாங்களா? ஆனா லாங் ரன்ல என்ன சொல்றாங்க, அவங்க மூளையோட தன்மையை அழிச்சு உங்களை மக்காகவும் உங்களை இன்சானிட்டி கூட டிரைவ் பண்ணும் அப்படின்னு சொல்ற அளவுக்கு சொல்றாங்க. அப்ப கஞ்சா எடுக்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம், எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு ஒரு மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குன்னு பாருங்க. ஒரு சாதாரண ஒருத்தனை ஒரு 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 மனிதனை நீங்க அருவாளை கையை தூக்கி அருவாளை வச்சு வெட்டணுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. அது 100க்கு 99.5% நபர்களால் பண்ண முடியாது. அதுதான் உண்மை. நானும் எத்தனையோ பேர்கள் பழைய இருக்கும்போது சொல்றேன், ஒரு மனிதனை உங்கள் அருவாளை தூக்கி நீங்கள் வெட்டுவது மிகவும் முடியாத ஒரு காரியம், கிட்டத்தட்ட முடியாத ஒரு காரியம். அதுவும் உங்களுக்கு சம்பந்தப்படாம பர்சனலா இப்ப இந்த விஷயத்துல இந்த பையனுக்கு அந்த வட இந்தியர்களுக்கு எதுவும் அந்த வட இந்திய பையனுக்கு என்ன ஒண்ணுமே கிடையாது. ஒரு நபரை வெட்டுவது என்பது சம்பந்தம் இல்லாத நபரை வெட்டு கிட்டத்தட்ட நடக்க முடியாது. ஒரு பெரிய பெரிய கொடூரமான கொலைகாரனுக்கு கூட நடக்காத ஒரு காரியம். அப்ப அப்படி ஒரு காரியத்தை 4 சிறார்கள் செஞ்சிருக்காங்கன்னா அப்போ கஞ்சா உண்மையா ஒரு மனிதனை மிருகமாக மாற்றக்கூடிய ஒரு போதைப் பொருள்ங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம அந்த சமயத்துல அவங்க இன்னொரு விஷயம் என்ன சொல்லுவாங்க, மூளை ரொம்ப பெர்ஃபெக்டா பிளான் பண்ணி எல்லாத்தையும் செய்யும்னு வேற சொல்றாங்க.
அப்போ இந்த கஞ்சாவை தடுக்க வேண்டிய கடமை நமக்கு ரொம்ப இருக்கு. நம்ம கஞ்சா தமிழக அரசையோ மத்திய அரசையோ யாரையும் குறை சொல்லி நம்ம இனி இப்ப குறை சொல்ற கிளைமுக்குள்ள போக வேண்டிய அவசியம் இல்லை. எல்லா ஸ்டேட்லயும் இப்படி கஞ்சா நடக்குது. உங்களுக்கு தெரியுமான்னு தெரியல, வட இந்தியாவில அபிஷியலாவே நிறைய இடங்கள்ல கஞ்சா உண்டு. அந்த பாங்கு பால் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பாங்குல கஞ்சா மிக்ஸ் பண்ணியே கொடுப்பாங்க. நீங்க கூட அதை ஒரு தமிழ் படத்துல கூட ஆதவனா அந்த படத்துல கூட வந்திருக்கும். வடிவேலு வந்து ஜிகர்தண்டா பால் ஜிகர்தண்டா பால்னு கொடுத்த அப்படி தலை சுத்தி கூட்டு போங்க இல்லையா, அதே மாதிரிதான் அதுல கஞ்சா கலந்தே கொடுப்பாங்க. அப்ப நம்ம தமிழகத்துல அந்த கஞ்சா கலாச்சாரம் கிடையாது. தமிழகம் அறவே கஞ்சாவை தவிர்த்த ஒரு மாநிலம். அப்படி இருக்கும்போது இப்ப இது எங்க இருந்து உள்ள வருது அப்படின்னு நம்ம பார்க்கணும். தமிழகத்துல விளைஞ்சதுக்கான அந்த காலத்திலயும் கிடையாது, இப்பவும் கிடையாதுன்றாங்க. தமிழகத்திலயும் கிடையாது, கேரளாவிலும் கிடையாது. இது வட மாநிலங்களில் அபிஷியலாவே விளையுது. நீங்க வந்து அவங்கள குற்றவாளிகள் யாரும் சொல்லுவாங்க, அபிஷியலாவே கஞ்சா பயிரிடுறதுக்கு அவங்க உரிமை கொடுக்குறாங்க. ஏன்னா மெடிசன்ஸ் பயன்படுது. அதை பயன்படுத்தி யாராச்சும் தவறா அதிகமா விளைவிச்சு அதை வெளியில கொடுக்குறாங்களா, இல்லைன்னா கோட்டாக்கு அதிகமா கொஞ்சோண்டு கொடுத்துட்டு அதிக போதை கொடுக்குறாங்களாங்கிற நம்ம அரசாங்கம், மத்திய அரசாங்கங்களும் விளைவிக்கின்ற மாநிலங்களோட அரசாங்கங்களும் முதல்ல கண்கொத்தி பாம்பா இருந்து பார்த்தாதான் தடுக்க முடியும். போதை தமிழக இளைஞர்களின் நாடி நரம்பையும் இதயத்தையும் அழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது. ஒன்னே ஒண்ணு ஆம்பளை பசங்க குறிப்பா புரிஞ்சுக்கணும் நான் வச்சு நான் சொல்ல விரும்புறேன். ஒரு ஆண் என்பவன் தன் குடும்பத்தை சம்பாதிச்சு மட்டும் காக்கக்கூடாது, எல்லா பிரச்சனையும் முன்னால காக்கக்கூடிய ஒரு குடும்பத்தை பொறுப்பை எடுத்து அதை சுமந்து நிற்கக்கூடிய ஒரு பதில் இருக்கின்றவன். நான் பெண்கள் பண்ண மாட்டாங்கன்னு சொல்ல வரல, ஆனா இப்படி இருந்தாதான் ஆண் தன்மை முதல்ல வெட்டுறதோ குத்துறதோ கிடையாது. ஒரு ஆண் என்பவன் தன்னை சார்ந்திருப்பவர்களை மகிழ்ச்சியாக வைப்பதற்கு தன்னை உருக்கி கொள்கின்ற ஒரு மெழுகுவர்த்தியா இருக்கிறவன் போல, குடும்பத்துக்கு வெளிச்சம் கொடுக்கிற தன்னை உருக்கிக்கிற ஒரு மெழுகுவர்த்தியா இருக்கிறவன் தான் ஒரு ஆண். இப்படி கஞ்சா அடிச்சுட்டு வெளியில போய் வெட்டி டே நான் ஆம்பளைன்னு சொல்றவன் ஆண்பலையே கிடையாது. நான் ஆண் என்று இங்க சொல்வது, ஆண்பலை என்பது does not denote a sex, defines a character. ஒரு ஆண் என்ற அந்த ஒரு குணாதிசயத்தை சொல்றேன். இந்த 4 நபர்களும் கஞ்சா போட்டு ஒரு சம்பந்தமில்லாத நபரை வெட்டினது ஆண் இல்லை, இது ஒரு மிருகத்தனமான செயல். நீங்கள் உங்களை ஆண் என்று சொல்லிக் கொள்ளாதீர்கள். ஆண்களே, குறிப்பாக ஆண்கள் தான் சொல்றேன், ஏன்னா கஞ்சா பழக்கம் நிறைய ஆண்களுக்கு தான் இருக்குன்னு சொல்றாங்க. ஆண்களே, நீங்க இப்படி தொடர்ந்து போய்கிட்டு இருந்தீங்கன்னா சமுதாயத்துல என்ன மாதிரி ஆயிரும் அப்படின்னா, நாளைக்கு இன்றைக்கே பெண்கள் மேல நிறைய வர ஆரம்பிச்சிட்டாங்க. உங்களுக்கு எங்கேயும் வேலை கிடைக்காது. எல்லா இடத்துலையும் பெண்கள் மட்டும்தான் மேல இருப்பாங்க, அது தகுதியோடையும் இருப்பாங்க. நீங்க அவங்கள குறையும் சொல்ல முடியாது. கஞ்சா பழக்கத்திலிருந்தும் போதை பழக்கத்திலிருந்தும் உங்களை விடுவித்துக் கொள்ளுங்கள். இந்த சமுதாயத்தில் நீங்கள் கஞ்சாவை எடுக்கலைன்னா கஞ்சா விற்க ஆள் இருக்காது. நீங்க எடுத்தீங்க கஞ்சாவை, நீங்க எடுத்தீங்க, ஒரு 10 பேரோட ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்த கஞ்சா எடுத்தா அந்த கெத்து அப்படின்னு நினைச்சீங்கன்னா சமுதாயத்தில் கஞ்சா இருந்துகிட்டே தான் இருக்கும். யார் ஆட்சிக்கு வந்தாலும் அதை தடுக்க முடியாது. பிறருக்காக ஒரு விஷயத்தை எடுத்து செய்யறவன், என்னை பொறுத்த வரைக்கும் தப்பை எடுத்து செய்யறவன் அவன் ஆணே கிடையாது. தன் மனசாட்சியோட தன் சுயமா சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதன் தான் அவன் ஆணாக இருக்க முடியும். அப்படி கஞ்சா நீங்க எடுத்தீங்க அப்படின்னா நீங்க உங்களை ஆம்பளைங்கிற கேட்டகரிக்குள்ளேயே வச்சுக்க முடியாது. திருந்துங்கள். மீண்டும் சந்திப்போம்.